அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து கள்ள தொடர்பு ஜாதகம் யாருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கொஞ்சம் வித்தியாசமான தலைப்பு தான் இன்றைக்கி. நிறைய பேர் எங்கிட்ட கேட்டதால், குறிப்பாக வாசகர்கள் நிறைய பேர் எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்காங்க. இந்த வீடியோ போடுங்க போடுங்கன்னாங்க. நம்ம போடுறது கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவமாக இருந்தது. ஏன்னா இது இதை போடும்போது கொஞ்சம் நிறைய விஷயத்தை நம்ம கொஞ்சம் விரசலாக பேசிட்டா பிரச்சனையாக போயிடுங்கிறதால போடாமல் இருந்தோம். இருந்தாலும் ஒரு சப்ஜெக்ட் ரீதியாக தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லைங்கிறதால இந்த வீடியோவை நம்ம இன்றைக்கி போடுறோம். அதாவது திருமணம் தாண்டிய உறவு தான் நம்ம வந்து கள்ள தொடர்புன்னு சொல்கிறோம். அது அதாவது காதல் அப்படின்னு பார்க்கும்போது திருமணம் ரெண்டு பேரும் திருமணம் ஆகலை, ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்னா அது காதல்னு சொல்கிறோம். அதில் யாராவது ஒருத்தருக்கு திருமணம் ஆகிட்டா அதுக்கு பேர் கள்ளக்காதல்னு சொல்கிறோம். ரெண்டு பேருக்கு திருமணம் ஆகிட்டு லவ் பண்ணாலும் அதுவும் கள்ளக்காதல் தான். அப்போது இந்த தலைப்பு வந்து கள்ள தொடர்பு அப்படிங்கிறது கள்ளக்காதல் அப்படிங்கிறது வச்சுக்கலாம் நீங்கள், ஓகேங்களா? அது ரொம்ப இதுவாக இருக்குன்றதால கள்ள தொடர்பு நான் சொல்லிட்டேன் நான். அப்போ இதை பற்றி இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே தெரியும், நம்ம ஜோதிடத்தில் இந்த காதல் சமாச்சாரங்கள் எல்லாம் வந்து ஐந்தாவது பாவம் தான். அதாவது ஐந்தாவது பாவங்கிறத நம்ம காதல்னு சொல்கிறோம். ஐந்தாவது பாவத்தை நம்ம காதல்னு சொல்கிறோம். ஏழாம் பாவத்தை திருமணம்னு சொல்கிறோம். ஒன்பதாம் பாவத்தை நம்ம கள்ள காதல்னு சொல்கிறோம். அதாவது ஒரு பாவத்துக்கு பதினோராவது பாவங்கிறது அதனுடைய முன் பரிமாணத்தை குறிக்கும். திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிற பகுதி வந்து கா திருமணத்துக்கு முன்னாடி பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து காதல்னு சொல்கிறோம். திருமணத்துக்கு பின்னாடி அதே காதல் வரும்போது அதை கள்ளக்காதல் அப்படின்னு சொல்கிறோம். அல்லது இரண்டாவது திருமணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இதுதான் மேஜர். ஐந்தாவது வீடு, ஏழாவது வீடு, ஒன்பதாவது வீடு. அதுக்கப்புறம் மூணாவது வீடு அதுக்கு காரணம். ஏன்னா ஏழாவது வீடு என்பது ஜாதகருடைய ஜாத ஏழாவது வீட்டுக்கு இது மூணு, ஒன்பதாவது வீடு வந்து மூணாவது வீடாகுது இல்லையா? அதாவது ஒன்பதாவது வீடுங்கிறது ஒருவருடைய கள்ளக்காதல், இரண்டாவது திருமணம் அப்படின்றத குறிக்கும். அதே மாதிரி மூன்றாவது வீடு என்பது ஏழுக்கு ஒன்பதாவது வீடாக வரும். அதாவது இந்த கள்ள தொடர்புங்கிறது எப்படி எடுத்துக்கணும்னா, ஒருத்தருக்கு திருமணம் ஆயிருக்கு, இன்னொருத்தருக்கு ஆகலை. அவங்க ரெண்டு பேரும் தொடர்பு வச்சிங்கனாலும் அதுவும் கள்ள தொடர்பு தான். அல்லது ரெண்டு பேருக்கு திருமணம் ஆகிட்டு வச்சிருந்தாலும் அதுவும் தொ கள்ள தொடர்பு தான். ஓகேங்களா? அந்த வகையில் மூணாவது பாவம் என்பதும், ஏன்னா ஏழுக்கு அது ஒன்பதாவது பாவமாக வருது இல்லையா? அப்போ மூணா மூன்றாவது பாவமும் நம்ம இங்கே எடுத்துக்கிறோம் இந்த கள்ளக்காதலுக்கு. அதாவது எதிர்பாலினரின் கள்ளக்காதல்னு சொல்லுவாங்க. இதுதான் மெயின். இது இதுக்கு காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும். ஆணுக்கு சுக்கிரன், பெண்ணுக்கு செவ்வாய். இதை பற்றி விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தின் மூலமாக ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை நம்முடைய பயிற்சி மையத்தில் படித்த முன்னாள் மாணவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கம் சென்னையில் குன்றத்தூரில் நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை. இதில் வந்து நம்முடைய பயிற்சி மையத்தில் படித்த மாணவர்கள் மட்டும் கலந்து கலந்து கொள்ளணுங்கிற மாதிரி தான் முன்னாடி ரூல்ஸ் இருந்தது. இப்போ கொஞ்சம் அனைவரும் மற்றவர்களும் மற்றவர்களும் நிறைய பேர் வேண்டுதல் வச்சதால, ஏன்னா தேவையில்லாமல் வெளியாளுங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகுங்கிறதால இருந்தது. அடியேனும் வேற ஒரு புது வீடு கட்டிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக இங்கே புது வீட்டில் இருக்கேன். இந்த வீட்டில் வந்து கொஞ்சம் இடம் ஒரு நூறு பேர் உட்கார்ற மாதிரி இடம் இருக்குது. அதனால் வெளி ஆட்களும் வரலாம். அதாவது நம்முடைய பயிற்சி மையத்தில் படிக்காதவர்கள் கூட இந்த வருகின்ற ஜூன் எட்டாம் தேதி, அதாவது ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை நாம் என்ன பண்ணுறோம்னா நம்முடைய மாணவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்பதற்காக டைரக்ட் கிளாஸ் படித்தவங்க, ஆன்லைன் கிளாஸ் படித்தவங்க எல்லாருமே அதில் கலந்து கொள்ளலாம். வருகின்ற சனிக்கிழமை இரண்டு மணிலேருந்து ஐந்து மணி வரைக்கும் அதில் நடைபெறும். தலைப்பு வந்து பதினோராவது பாவத்தை பற்றின விஷயத்தை அங்கே டிஸ்கஸ் பண்ணுவோம். வேறு எதனா டவுட் இருந்தாலும் மாணவர்கள் அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கலாம். ஏன் அப்படின்னா ஒரு மாதத்து மாதத்துக்கு ஒரு தடவை நம்முடைய பழைய மாணவர்கள் ஒருவருக்கு ஒருவர் மீட் பண்ண வேண்டும் அப்படிங்கிறதால கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருடத்திற்கு பதினேழு வருஷமாக நடத்திட்டு வரோம் நம்ம. இது இருநூத்தி மூன்றாவது கருத்தரங்கம், இருநூத்தி மூன்றாவது மாதாந்திர கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கத்துக்கு நம்முடைய மாணவர்களில் ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒருவரை சிறப்பு விருந்தினராக அழைப்போம். அந்த வகையில் இந்த கருத்தரங்கத்துக்கு நம்முடைய டெலிகிராம் குழுவின் அட்மின் ஜோதிஷ ஆச்சாரியா காந்தி மாதவன் மேடம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வராங்க சேலத்திலிருந்து. அதனால் நம்முடைய பயிற்சி பயிற்ற மாணவர்களும் அதேமாதிரி இந்த யூடியூப்பில் இருக்கிற வாசகர்களும் என்னுடைய புத்தகத்தை படிச்சிருக்கிற வாசகர்களும் எங்களுடைய பயிற்சி மையத்தில் படிக்காத நபர்களும் இதில் கலந்து கொள்ளலாம். இதற்கான அனுமதி கட்டணம் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் தான். அதாவது ஞாயிற்றுக்கிழமை சாரி சனிக்கிழமை ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இந்த மாதாந்த கருத்தரங்கம் நடைபெறும். இதில் அனைவரும் கலந்து கொள்ளலாம். புதுசாக புதுசாக வரவங்க, இது வரைக்கும் வராதவங்க எனக்கு என்னுடைய செல் நம்பருக்கு கொடுத்துருங்க பாருங்கள். நைன் த்ரீ எயிட் டூ இதான் cell number, nine three eight two double three nine zero eight four. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு லொக்கேஷன் மேப்பு எல்லாம் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பேன். லொக்கேஷன் மேப் எப்படி வரது ரூட்லாம் நான் சொல்கிறேன். புதிய மாணவர்களும் கலந்து கொள்ளலாம். ஓகே சார், இப்போ சப்ஜெக்ட்டுக்கு போய்டும். அதாவது இப்போ காதல் என்ற அந்த கள்ள காதல், இந்த கள்ள தொடர்பு அப்படிங்கிறது ஐந்தாவது வீடு, ஏழாவது வீடு, ஒன்பதாவது ஒன்பதாவது வீடு, மூணாவது வீடு.
அதாவது திருமணம் அப்படிங்கிற பந்தமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக நம்ம என்ன சொல்லுவோம் என்ன சொல்லுவோம்னா மனிதர்கள் பேசுவாங்க, மிருகங்கள் பேசாது, அவர்களுக்கு மொழி இல்லைன்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, மனிதர்களுக்கு மட்டும்தான் ஒரு குடும்பம் என்ற ஒரு கட்டமைப்பு இருக்குது. ஒரு கணவன் மனைவி குழந்தைகள் அப்படிங்கிற கட்டமைப்பு இருக்குது. மிருகங்களுக்கு அது மாதிரி இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மனித முயற்சிகள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதாவது இயற்கை என்பது ஐந்து ஒன்பதாவது பாவம். இயற்கை அப்படின்னா தானாக வருவது தான் இயற்கை அப்படிங்கிறது ஐந்து ஒன்பதாவது பாவம். நாலு என்பது செயற்கை. நாலு என்பது நம்ம செயற்கைன்னு சொல்லுவோம். அந்த நாலு என்பது ஐந்துக்கு பன்னெண்டாவது பாவமாகவும் ஒன்பதாம் பாவத்துக்கு எட்டாவது பாவமாகவும் அமையும். அப்போ நாலு என்பது செயற்கை அப்படின்னு சொல்கிறோம். செயற்கைன்னு என்னென்னா மனிதர்களால் உருவாக்கப்படக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் செயற்கை. எது எதெல்லாம் மனுஷன் உருவாக்குறானோ, வீட்டை மனுஷன் உருவாக்குறான், அதனால் வீடு என்பது செயற்கை. உறவுகளை மனிதன் உருவாக்குறான், அதனால் உறவுகள் என்பது செயற்கை. அதாவது உங்களுக்கு நாய்க்கோ பூனைக்கோ சித்தப்பா பெரியப்பா மாமா சித்தி இது மாதிரிலாம் இல்லை, மனிதர்களுக்கு மட்டும்தான் அந்த உறவுகள் இருக்குது. அதனால தான் உறவு என்பது நான்காவது வீடு. மனிதன் எதை எதெல்லாம் உருவாக்குறானோ அதெல்லாம் நாலாவது வீட்டில் நம்ம கொண்டாந்துடுறோம். இதே தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஐந்தாவது விட காதல்னு சொல்கிறோம், ஐந்தாவது விட காதல், ஒன்பதாவது விட கள்ளக்காதல்னு சொல்கிறோம். இந்த நாலாவது வீட்டுக்கு என்னன்னு பேருனா கற்புன்னு பேர். நாலாவது வீட்டுக்கு கற்பு. அதனால தான் தாய் என்ற ஸ்தானத்தையும் நாலாவது வீட்டில் வச்சுருக்கோம் நம்ம. இப்போ பொதுவாக வந்து தகப்பனாரை வந்து நம்ம கற்பு நெறி தவறவர் தவறானவர் அப்படின்னா யாரும் கோச்சிக்க மாட்டோம். அது வந்து பெரிய, அது ஒரு ஜாலியாகவே எடுத்துக்கும், அது வந்து பெரிய ஒரு விஷயம் இல்லை. ஆனால் தாய் சொல்லும்போது யாருன்னா ஒருத்தர் திட்டும் போது கூட யாரும் கோச்சிக்கூடாது, நான் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். யாருன்னா ஒருத்தர் திட்டும் போது கூட அவரை திட்டாமல் அவரை தாயை போய் திட்டுவோம் நம்ம. ஏன்னா பெண்கள் என்பவர்கள் கற்புக்குடையவர்கள் அப்படிங்கிற மீனிங்கில். அதனால தான் தாய் ஸ்தானத்தையும் நம்ம நாலாவது வீட்டில் வச்சுருக்கோம். தாய்னா இது ஒன் ஆஃப் the reason நாலாவது பாவம் தாய்ங்கிறது. தாய்ங்கிறது லேண்டு, தந்தைங்கிறது ஷீடு அப்படிங்கிறதால அந்த மாதிரி நம்ம ஒன்பதாவது வீடு ஷீடு, நாலாவது வீடு லேண்டுங்கிறதால தாய் வச்சுருக்கோம். அது வேறு விஷயம். அது மட்டும் இல்லாமல் கற்பு என்ற ஸ்தானமும் நாலாவது பாவம் தான். அது பழைய ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். நாலாவது பாவம் கற்புன்னு சொல்கிறோம். ஏன் நாலாவது பாவம் கற்பு? ஐந்துக்கு இது பன்னிரெண்டாவது வீடு, ஒன்பதுக்கு இது எட்டாவது வீடு. அதாவது ஒரு சிஸ்டமேட்டிக் அறிவுபூர்வமாக, அதாவது ஐந்து ஒன்பது என்பது உணர்ச்சி வசப்படுதல்னு பேரும். உணர்ச்சி வயப்படுதல், உணர்ச்சி வயப்படுதல் என்பது தான் ஐந்து ஒன்பதாவது பாவத்தோட காரகம். ஏன்னா அது லக்னத்துக்கு சாதகமான காரகமாக இருக்கிறதால திடீரென உணர்ச்சி வசப்படுதல். இந்த உணர்ச்சி வசப்படும் போது தான் என்ன ஆகும்னா அவங்க உங்களுடைய அதான் மனிதனுடைய வாழ்க்கை வந்து அக வாழ்க்கை புற வாழ்க்கைன்னு சொல்லும்போது ஏற்கனவே நம்முடைய வீடியோலாம் நிறைய பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். புதுசாக வரவங்க இதே வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் பாவ தொடர்புனா என்னன்னு போட்டிருப்போம், அதை பாருங்கள். ஒம்பது கிரகத்தோட காரமும் பன்னிரெண்டு பாவத்தோட காரமும் போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் அது பிளேலிஸ்ட்டில் போட்டிருப்பேன். அதாவது ஐந்து ஒம்போதுங்கிறது உணர்ச்சி வசப்படுதல் என்பது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பன்னிரெண்டு பாவத்தில் ஒற்றைப்படை பாவம் ஒரு அணியாகவும் இரட்டைப்படை பாவங்கள், இரட்டைப்படை பாவம் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டாவது பாவங்கள் ஒரு அணியாகவும் இருக்குதுன்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம். அப்போ ஒற்றைப்படை பாவத்தில் நாம் பிரச்சனைக்குரிய பாவங்கிறது ஐந்து ஒம்பது தான். ஏன்னா ஒரு மனிதன் உணர்ச்சி வசப்படும் போது எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் அவனுடைய பொருளாதாரத்தை குறைக்கிறது. ஏன்னா இந்த ஆறு பத்து என்பது இந்த ரெண்டு ஐந்து ஒன்பதுங்கிற ஆறு பத்துங்கிற வீட்டுக்கு பன்னெண்டாவது வீடு. ஆறு பத்து கர்மான்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் கர்மா அல்லது செயல்பாடுகள், செயல்திறன். ஒரு மனிதனுடைய செயல்திறன் என்பது ஆறாவது வீடு பத்தாவது வீடு தான். அந்த செயல்திறன் இல்லாத இருக்கும்போது ஐந்து ஒம்பது. அப்போ இந்த கள்ளக்காதல் கான்செப்ட்லாம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வேலை இல்லாத தன்மை. நீங்கள் ஒன்றும் இல்லை, அந்த வேலை இல்லாதவங்க தான் இந்த மாதிரி விஷயத்தில் அதிகமாக இருக்கக்கூடியது. அதிகமான வேலை பளு இருக்கிறவங்களாம் இதுக்கெல்லாம் நேரம் இருக்காது. அப்போது நம்ம இங்கே ஜாதகத்தில் நான்காவது பாவம், ஒரு ஜாதகத்தில் நிறைய பிளானட் ஐந்து ஒம்பது அப்படின்னு தொடர்பு கொள்ளும்போது அவர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இது மட்டும் இல்லாமல் ஒருத்தருடைய இயல்பான குணாதிசயம் அப்படின்னு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக லக்ன பாவம் தான் ஒருத்தருடைய இயல்பான குணாதிசயம், இயல்பான குணம் அப்படிங்கிறது. அப்போ பாருங்க, கிட்டத்தட்ட எல்லா ஒற்றைப்படை பாவம் வந்துச்சு. ஒற்றைப்படை பாவம் இல்லாத பதினொன்று, பதினொன்றுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக ஏழாம் பாவத்துக்கு அது அஞ்சாம் பாவமாக போயிருந்தால இது எதிர்ப்பாளரின் காதல், இது ஐந்தாவதோட காதல் அல்லது காமம் எப்படி வேணா வச்சுக்கோங்க, ஓகேங்களா. இது எதிர்பாலினத்தின் காமம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ எல்லா ஒற்றைப்படை பாவம் வந்துச்சு, எல்லா ஒற்றைப்படை பாவங்களும் இருக்குது. மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கள்ளக்காதல் அப்படிங்கிறது அதிகமாக வந்து அது ஒன்பதாவது வீட்டில் தான் இருக்குது. இருந்தாலும் அது சோர்ஸ் வந்து அஞ்சாம் பாவத்திலிருந்து வருது. அதாவது இந்த பாவங்கள் வலு பெறும்போது, அதாவது இந்த பாவங்கள் இதே பாவத்தை ஐந்தாவது வீடு வந்து ஐந்து ஒம்போதையோ, இங்கே ஐந்து ஒம்பது தான் இங்கே வந்து இயற்கை அல்லது காதல் அல்லது காமம், இதெல்லாம் ஐந்து ஒன்பதாவது பாவம் தான். இந்த நான் இந்த ஆறு பாவங்களும் ஐந்து ஒன்பதாவது வீட்டை தொடர்பு கொள்ளும்போது அவர்கள் இயற்கையிலேயே சராசரி அவங்க உடம்புல வந்து இந்த ஹார்மோன்ஸ் லெவல் வந்து அதிகமாக சுரக்கும். அதனால் அவர்கள் அதிகமாக, ஏன்னா வந்து அவங்க இன்னும் அந்த மெச்சூரிட்டின்னு சொல்கிறது, இந்த ஐந்து நாலாவது பாவத்தை மெச்சூரிட்டின்னு சொல்கிறது, மெச்சூரிட்டி அடையாத தன்மையை வந்துடுறாங்க. ஈஸியாக காதல் வயப்படக்கூடிய மனிதர்களாக மாறிவிடுகிறார்கள். அப்போது ஒற்றைப்படை பாவங்களில் குறிப்பாக ஒன்று மூணு ஐந்து ஒன்பதாவது பாவங்கள் உங்களுக்கு ஐந்து ஒம்பது அப்படிங்கிற பாவத்தை தொடர்பு கொண்டு அவர்கள் எளிதில் வயப்படக்கூடிய நபராக வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதே ஜாதகத்தில் சுக்கிரனும் செவ்வாய், ஏன்னா கிரக காரகம் என்பது ஆணுக்கு சுக்கிரன், பெண்ணுக்கு செவ்வாய்.
அதுவும் ஐந்து ஒன்பதாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது, இங்கே பெரும்பாலான கிரகங்கள் ஐந்து ஒன்பது தொடர்பு கொள்ளும் போது அந்த மாதிரி. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது வீடு, இந்த ஏழாவது வீடு என்பது உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறதால ஏழாவது வீடு உங்களுக்கு நல்லா இருந்தால் ஒரு பிரச்சனை வராது. ஏழாவது நல்லா இருக்குன்னா என்ன, அது அதுவும் ஐந்து ஒன்பதையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. ஏன்னா ஏழாவது வீடு ஐந்து ஒன்பது தொடர்பு கொண்டால் ஏழாவது பாவம் வலுவாக இருக்குன்னு அர்த்தம். இருந்தாலும் அங்கேயும் கள்ள கள்ள தொடர்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து விடுகிறது. அதனால் இந்த ஐந்து பாவங்கள், இந்த ஆறு பாவங்களும் ஐந்து ஒன்பது தொடர்பு கொள்ளக்கூடாது. குறிப்பாக ரொம்ப இம்பார்ட்டண்டான பாவங்கிறது இந்த பாவமும் இந்த பாவம் தான். அதுக்கப்புறம் மூன்றாவது வீடு, மூன்றாவது வீடு ரொம்ப முக்கியம். ஏன்னா மூணாவது வீடு மனம் அப்படின்னு சொல்றது. இது ஏழுக்கு இது ஒன்பதாவது பாவமாக இருந்தாலும் ஜாதகருடைய மனம் என்பது மூன்றாவது பாவம் இல்லையா? மனம் என்பது நம்ம இயற்கையாக சொல்ல மனம் என்பது ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்க. மனம் என்பது மாறிக்கொண்டே இருப்பது அப்படின்ற மாதிரி எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய. அதனால தான் நம்ம பழைய ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜியில் வந்து என்ன சொல்லுவோம்னா மூணு ஏழு பதினொன்னா காம திரிகோணம் அப்படின்னு சொல்கிறது. அந்த மூணாவது பாவங்கிறது மனசு அப்படிங்கிறதால அந்த மூன்றாவது பாவமும் ஐந்து ஒன்பதும் தொடர்பு ஈஸியாக மனசு வந்து சலனப்படக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ இதே ஜாதகத்தில் மெஜாரிட்டி ஆஃப் பிளானட் வந்து நான்காவது வீட்டை தொடர்பு கொண்டா அவங்க நல்ல கற்பு நெறி தவறாத நபர்களாக இருப்பாங்க, வேற கள்ள தொடர்புகளாக இல்லாத நபர்களாக இருப்பார்கள், மனசு சலனப்படாத நபர்களாக இருப்பார்கள். அதாவது நிறைய பிளானட் நாலாவது வீட்டு தொடர்பு கொண்டா. ஆனால் அதே நேரத்தில் குறிப்பாக இந்த ஐந்து ஒன்பதாவது பாவங்கள், ஐந்து கரெக்டாக ஐந்து ஒம்பது தான் மெயின், இதில் மற்றதெல்லாம் துணை நிற்கக்கூடிய பாவங்கள். இந்த குறிப்பாக இந்த கள்ளக்காதலுக்கு ஒன்பதாவது வீடு, இந்த ஒன்பதாவது வீடு எட்டு பன்னெண்டு அப்படின்னு தொடர்பு கொண்டு சுக்கிரன் சுக்கிரனும் எட்டு பன்னெண்டு அப்படின்னு தொடர்பு கொண்டா இவர்களுக்கு நிறைய இப்படி தொடர்பு கொண்டு அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா லக்ன பாவம் ஐந்து எட்டு, குறிப்பாக வந்து ஐந்து எட்டு, இந்த ஐந்து எட்டு தான் தொடர்பு கொள்ளக்கூடாது. வெறும் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டாலும் கூட என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஃபெயிலியர் ஆகிடும், ஒரு அசிங்கப்படுவாங்க, போயிடுவாங்க. ஆனால் ஐந்து எட்டுன்னு பார்க்கும்போது இந்த கள்ள தொடர்புகள் மூலமாக ஜாதகர் வந்து நிறைய பிரச்சனை அனுபவிக்கிற மாதிரியும் நிறைய அவமானங்களை அனுபவிக்கிற மாதிரி வந்துடும். இந்த ஐந்து எட்டு அப்படிங்கிற பாவத்தை தொடர்பு கொள்ளக்கூடாது. நிறைய ஒரு சில ஜாதகத்தில் ஐந்தாவது வீட்டுக்கு சப்ளாடும் ஒன்பதாவது எட்டாவது வீட்டுக்கு சப்ளாடும் ஒரே பிளானட்டாக இருக்கும். உதாரணத்துக்கு ராகு அப்படின்ற பிளானட் வந்து ஐந்து எட்டுக்கு சப்ளாடாக இருந்து இதனுடைய சாரத்தில் நிறைய கிரகங்கள், இதனுடைய உபநட்சத்திரத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கும்போது அந்த ஜாதகத்தில் இந்த ஒன்பது இந்த ஆறு பாவங்களும் ஐந்து ஒன்பது அந்த ஆறு பாவத்தில் மெஜாரிட்டியான பாவங்கள் ஐந்து ஒன்பதுன்னு தொடர்பு கொள்ளும்போது அவர்கள் கற்பு நெறி தவறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இங்கே லக்ன பாவம் இது அப்படியே மேலோட்டமாக எடுத்துக்க முடியாது. மெயினாக எந்த அளவுக்கு நாலாம் பாவம் அதிகமாக இருக்கிறதோ ஒரு ஜாதகத்தில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று அல்லது நான்கு கிரகங்கள் நான்காவது வீட்டை தொடர்பு கொள்ளும்போது இந்த கள்ள தொடர்புலேருந்து அவங்க வெளியில் வந்துடுவாங்க. ஏன்னா நான்காவது பாவன்றது பகுத்தறிவுன்னு சொல்லுவாங்க. நான்காவது பாரத பகுத்தறிவு.
உணர்ச்சி வசப்படாமல் பகுத்து அறியக்கூடிய அறிவு அப்படிங்கிறதால மெஜாரிட்டி ஆஃப் பிளானட் நான்காவது வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடிய ஜாதகங்கள். ஜாதகத்தில் பெரும்பளவு எந்த பிளானட்டுமே ஐந்தையும் ஒம்போதையும் தொடர்பு கொள்ளாமல், அதாவது ஐந்தாவது ஐந்தாவது வீடுன்னு வரும்போது பதினொன்று இல்லை ஒன்பதுன்னு வந்துட்டால் பிரச்சனை இல்லை, தனியாக ஐந்து தனியாக ஒம்பது வரும்போது தான் இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதில் குறிப்பாக ராகு கேது வந்து ஐந்துக்கும் ஒம்போதுக்கும் உபநட்சத்திரமாக வந்து அது எட்டு பன்னெண்டாவது வீட்டு தொடர்பு கொண்டாலும் கூட அந்த கள்ள தொடர்பு வந்து ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்கக்கூடிய கள்ள தொடர்பாக கூட மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராகு கேது என்பது மரபு மீறலை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதால ராகு கேது, குறிப்பாக சனி, குறிப்பாக செவ்வாயெல்லாம் ராகு கேது சனி செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களும் நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக வந்து அது வந்து ஐந்து எட்டு இந்த மாதிரி தொடர்பு கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கள்ளக்காதல் வழியாக கொலைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா செவ்வாய்ங்கிறது கொரூர கிரகம், அது ஒன்பதாவது வீட்டுக்கு உபநட்சத்திரமாக வந்து அது நின்ற ஸ்டார் சப்பு ராகுவோ கேதுவோ இருந்து சனி ராகு கேதுவாக இருந்து அது ஐந்து எட்டு அப்படின்னு தொடர்பு கொள்ளும்போது குறிப்பாக ஐந்து எட்டுங்கிறது ரொம்ப கொடுமையானது. இதுதான் கள்ளக்காதலில் ரொம்ப மோசமான விளைவுகளை தரக்கூடியது. மேலும் இதை பற்றி சில உதாரண ஜாதகங்களோட அடுத்து வரக்கூடிய பதிவுகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.